ஏற்காட்டில் லேக்லேருந்து எக்ஸாக்டாக சிக்ஸ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அருமையான இடத்துல ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய இடம், நல்ல ஒரு வியூ பாயிண்ட்லேயே அமைந்திருக்கு. ஏற்காட்டில் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ இல்லை ஒரு farm house, individual villa, resort இந்த மாதிரி நீங்கள் கட்டணும்னு இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு அருமையான இடம். மெயின் ரோட்லேயே இருக்குது. லேக்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர்லேயே அமைந்திருக்கு. மொத்தமாக ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இருபத்தி அஞ்சு சென்ட் இருபத்தஞ்சி சென்ட்டாக இருக்குது. சூப்பரான வியூ பாயிண்டில் அமைந்திருக்கக்கூடிய இடம். இந்த இடம் நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு முழு தகவல்களும் கொடுக்குறோம். Thank you.